நஷ்டம் ஏற்பட்டிருந்தா என்ன ஆகும்? நீ தான் ஃபர்ஸ்ட் போய் அவன்கிட்ட மனம் பொருந்தணும், அவனுக்கு சமாதானம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். உன் செய்கைக்கு வருந்தி அவன் இடத்துல மன்னிப்பு கேட்டு, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னால உனக்கு எதனா சேதமாயிருந்தா அதை நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீயே வழியில சமாதானம் ஆயிட்டினா உனக்கு போச்சு. இல்ல நியாயாதிபதி கிட்ட இந்த பிரச்சனை போச்சுன்னா நீ சிறையிருப்புக்கு போவ. அது மட்டும் இல்ல, நீ ஒரு காசு குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்துல இருந்து புறப்பட மாட்டாய். அதுக்கு அபராதம் ஏதோ விதிப்பாங்க இல்லையா, இவ்வளவு அபராதம் நீ கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அது போல நீ எதிராளியோட மனம் பொருந்திட்டா கம்மியா முடிஞ்சிரும் வேலை. நீ நியாயாதிபதி இடத்துல போற வரைக்கும் அமைதியா இருப்பேன்னு சொன்னா அதுக்கு அதிகமா செலவாகும், சிறையிரு சிறைச்சாலை தண்டனையும் உனக்கு கிடைக்கும். அதனால முன்னாடி நன்மனம் பொருந்து, சமாதானம் செய், மன்னிப்பு கேள், உன் செய்கைக்கு வருந்து, உன் எதிராளியை நீ அன்பு கூறு. ரெண்டு காரியம் பார்த்தோம். மூன்றாவது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியில? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அந்த பத்து கற்பனைகள்ல இதெல்லாம் வருது இல்லையா, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்துல அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று. அப்போ அது ஒரு செயலாக செய்தாதான் அப்படின்னு இல்லை, விபச்சாரம்ன்றது ஒரு செயலாக செஞ்சாதான் பாவம் இல்லை, அது உன் இருதயத்துல அப்படிப்பட்ட தவறான எண்ணம் வந்தாலே அது பாவமாக தான் கருதப்படுகிறது. இயேசுனுடைய கற்பனை இதுதான். உனக்கு அப்படிப்பட்ட எண்ணம், ஒரு கற்பனை உன் மனசுக்குள்ள வந்தாலே, உன் மனக்கண்ணில் அந்த படி தப்பான எண்ணம் தோன்றினாலே நீ விபச்சாரம் செய்தாயிற்று. விபச்சாரம் செய்தவனுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இருதயத்துல அப்படி நினைக்கிறவனுக்கும் உண்டாக போகிறது. அப்படின்னு இருதயத்துல நினைக்கக்கூடிய நினைவுக்கும் அந்த வல்லமை இருக்கிறது. செயலாக செய்தாதான் இல்லை, அது உன்னுடைய இருதயத்துல தோன்றி அது கற்பனையாக உருவெடுக்கும் போதே அது பாவமாக கருதப்படுகிறது. செய்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, கற்பனை செய்கிறவர்களுக்கும் அந்த தண்டனை உண்டு, அதற்கான தண்டனை உண்டு. அதான் மேல சொல்லியிருக்கிறார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எட்டாம் வசனம் சொல்லுது இல்லையா, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்போ நம்மளுடைய இருதயம் சுத்தமுள்ளதா இருக்கிற வேண்டும். இருதயத்துலதான் அவர் வந்து வாசம் செய்கிறார். அப்ப அந்த இருதயத்தை நம்ம காத்து கொள்ள வேண்டும்.